ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலையும் இயேசு கிறிஸ்து வார்த்தை என்றும் தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே கூட மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் இருந்து 4வது வசனம் வரை இருக்கிற ஒரு பகுதியை நாம் தியானிக்க போகிறோம். இன்றைக்கு அநேகர் இடங்களிலே தர்மம் செய்தால் எல்லாம் நமக்கு நல்லாக நடந்துவிடும் என்று சொல்லி தங்களுடைய தர்மங்களை வெளியரங்கமாக காட்டி தங்களுடைய தர்மங்கள் செய்கிறதுனால பெருமை உண்டாகிறது நாங்கள் பார்க்கிறோம். என் வேதம் சொல்லுகிறது, அதனுடைய பலன் அன்றோடு முடிகிறது என்று சொல்லி உங்கள் தர்மம் எப்படியா இருக்க வேண்டும் என்று சொல்லி வேத புஸ்தகம் காண்பிக்கிற வெளிச்சத்தை நாம் பார்க்கலாம். வேத வசனத்திலே சொல்லப்படுகிறது, மத்தேயு 6:3 வசனம், நீயோ தர்மம் செய்யும் பொழுது உன் தர்மம் அந்தரங்கமாய் இருப்பதற்கும் உன் வலது கை செய்கிறதை உன் இடது கைக்கு அறியாதிருக்க கடவது என்று சொல்லி, நாம் செய்கிற தர்மங்கள், நாம் செய்கிற உதவிகள் ஒவ்வொன்றும் மனுஷர் பார்க்கிற விதமாய் நாம் செய்யாம ஆண்டவர் பார்க்கிற விதமாய் நாம் செய்யும் பொழுது ஆண்டவராகிய தேவன் நமக்கு அதற்கு ஏற்ற பிரதிபலனை தருகிறார். வசனம் 4வது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உங்களுடைய பிதா, நம்முடைய பிதா வெளியரங்கமான பலனை நமக்கு அளிக்கிறாராம். நாம் செய்கிற ஒவ்வொரு உதவியும் மனுஷங்களுக்கு பிரியமாய் செய்கிறது அல்ல. நாம் செய்கிற தர்மங்கள் அனைத்தும் மனுஷர்கள் பிரியப்படுகிறதாய் அல்ல. நாம் செய்கிற ஒவ்வொரு தர்மமும் ஆண்டவருக்கு பிரியமாய் நாம் செய்யும் பொழுது நாம் செய்கிறதற்கு ஏற்ற பிரதிபலனை பிதாவானவர் வெளியரங்கமாய் தருகிறாராம். இந்த காலை வேளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் உங்களுடைய தர்மங்கள் எப்படி இருக்கிறது, நீங்கள் செய்கிற உதவி எப்படி இருக்கிறது என்று யோசித்து இந்த காலை வேளையில நீங்கள் சிந்திப்பீர்களானால் நிச்சயமாகவே கர்த்தர் பிதா உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தருவார். ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் மகா பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, இந்த காலை வேளையில ஆண்டவரே, நாங்கள் தர்மம் செய்யும் பொழுது, நாங்கள் உதவிகள் செய்யும் பொழுது அது மனுஷர்களுக்கு பிரியமாய் அல்லாமல் அந்த ரங்கத்திலே பார்க்கிற எங்கள் பிதாவுக்கு பிரியமாய் இருக்கும்படியாக, உண்மையான இருதயத்தோடு நாங்கள் செய்யும்படியாக, நாங்கள் கொடுக்கிற காரியம் ஒரு கரத்திற்கு வலது கரம் தெரியாதபடிக்கு நாங்கள் கொடுக்கும்படியாக ஆண்டவரே, நாங்கள் செய்வதற்கு எங்கள் இருதயங்களை பக்குவப்படுத்துங்க, எங்கள் இருதயத்தை அப்படி மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா, இதோ இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தையை கேட்கிறவர்களுக்குள்ளாகவும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உண்டாகட்டும். அவங்க பிதாவுக்கு ஏற்ற தர்மங்கள் செய்யும் பொழுது, பிதாவுக்கு விரும்புகிற காரியங்கள்ல தர்மம் செய்யும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையிலும் வெளியரங்கமான பலன்களை தந்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.